அன்பர்களே, இன்று ரிஷிவந்தியம் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். திருக்கோவிலூரிலிருந்து சுமார் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தியாகதுர்கம் வழியே கள்ளக்குறிச்சி செல்லும் சாலையில் ரிஷி உள்ள ரிஷிவந்தியத்தில் இந்த கோவில் உள்ளது. கைலையில் சிவபார்வதி திருமணம் நடைபெற்ற போது தென் திசை உயர்ந்து வடதிசை தாழ்ந்தது. இதை சமன் செய்திட அகத்தியரை தென் திசை நோக்கி செல்லுமாறு சிவபெருமான் உத்தரவிட்டார். அதனை ஏற்று அகத்தியர் பல தலங்களில் சிவபூஜை செய்து வந்தார். இங்கு வந்தபோது சிவபெருமான் அகத்தியருக்கு திருமண காட்சி தந்தார். இந்த காட்சி உலக மக்களும் கிடைத்திட பிரானிடம் வரம் வேண்டினார். அப்போது எனக்கு தேன் அபிஷேகம் செய்யும் காலத்தில் இங்குள்ள சிவலிங்கத்தில் என்னுடன் பார்வதியும் இணைந்து தோன்றுவாள் என கூறி மறைந்தார். விஜயநகர மன்னர்கள் காலத்தில் விவசாயம் செய்வதற்காக சிலர் காடு வெட்டும் போது மண்வெட்டியால் வெட்டுப்பட்ட சுயம்புலிங்கம் வெளிப்பட்டது. இவரே அர்த்தநாரீஸ்வரர். இன்றும் வெட்டுப்பட்ட கீறலை சுயம்புலிங்கத்தில் பார்க்கலாம். இந்த கோவில் துவாபர யுகத்தில் கட்டப்பெற்றது. இத்தலத்தை நால்வரும் வழிபட்டுள்ளனர். இங்கு வழிபட்ட ராமருக்கு ஞானத்தையும் அகத்தியருக்கு திருமண கோலத்தையும் ரிஷிகளுக்கு நற்பலங்களையும் குகநமசிவாயருக்கு உணவளித்தும் அர்த்தநாரீஸ்வரர் அருள் புரிந்துள்ளார். குகை நமசிவாயர் திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு இத்தலம் வழியே சிதம்பரம் சென்றார். அவருக்கு பசி வந்திட அம்பாள் முக்தாம்பிகையிடம் தாயிருக்க பிள்ளை சோறு என்னும் செய்யுளை பாட அம்பாள் எங்கள் இருவரையும் சேர்த்து பாடுமாறு கூட மின்னும்படி வந்த சோறு கொண்டு வா என பாடிட அம்மன் உணவளித்து பசி போக்கிய தலம். அம்பாளை வணங்காது சிவனை மட்டுமே வணங்கி பாலபிஷேகம் செய்த இந்திரனுக்கு பாடம் புகட்டிய தலம் இது. இன்றும் தேனபிஷேகம் செய்யும் போது அர்த்தநாரீஸ்வரராக தரிசிக்கலாம். ராஜகோபுரம் கடந்ததும் கொடிமரம் உள்ளது. நந்தியம் பெருமான் இங்கு உள்ளார். கருவறையில் அர்த்தநாரீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். அறுபத்தி மூவர் சனீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், அகத்தியர், கஜலட்சுமி தேவியரோடு சுப்பிரமணியர் ஆகிய சன்னதிகளும் உள்ளன. சுவாமி கருவறை இடப்பக்கத்தில் முக்தாம்பிகை சன்னதி உள்ளது. உட்பிரகாரத்தில் பெருமாள் புலிப்பாதங்களுடன் உள்ளார். நவகிரக சன்னதியும் உள்ளது. வசந்த மண்டபத்தில் இசை தூண்கள் உள்ளன. தலவிருட்சம் புன்னை மரம். அகத்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ஞானபோத புஷ்கரணி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், சக்கர தீர்த்தம் என தீர்த்தங்கள் உள்ளன. ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் பெருந்திருவிழா நடைபெறும். கார்த்திகை மாதம் மூன்றாவது சோமவாரம் நூற்றி எட்டு சங்காபிஷேகம், பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை, நவராத்திரி, மாசிமகம் போன்றவை இங்கு விழா நாட்கள். பேச்சு குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு அபிஷேகத்தேனை உணச் செய்தால் குறைபாடு நீங்கிடும். அல்லல்கள் நீக்கி வாழ்வை ஆனந்தமயமாக்கும் ரிஷிவந்தியம் ஸ்ரீ முத்தாம்பிகை சமேத ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு உய்வோமாக. ஓம் நம சிவாய.